Narendra Modi மூன்றாவது முறையா பிரதமரா பதவி ஏற்றுக்கிட்ட அன்னைக்கு நாள் தொடங்கி அவரை சுத்தி பல்வேறு சர்ச்சைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. மகாராஷ்டிரா வந்து அமைச்சரவை தொடர்பாக பல்வேறு நபர்கள் அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சபாநாயகர் பதவிக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாம் போட்டி போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நாடு முழுக்க இன்னொரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. அது மோடியோட பிஜேபி அரசோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு தான் நீட் தேர்வோட ரிசல்ட் வெளியாகி இருந்தது. அன்னைக்கு அது பெருசா கவனம் பெறல அப்படின்னாலும் அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த ரிசல்ட் தொடர்பான பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு பிரச்சனைகள் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. முதல்ல நமக்கு வந்த செய்திகள், நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. அதுவும் ஒரே கோச்சிங் சென்டர்ல இருக்கிற எட்டு பேர் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க. எழுநூத்தி பத்தொன்பது எழுநூத்தி பதினெட்டுன்னு நீட் தேர்வு முறைக்கு முற்றிலும் மாறா பல்வேறு ரிசல்ட்டுகள் வெளியிடப்பட்டிருந்தது. இதுதான் பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருந்தது. இதுக்கே பலரும் எதிர்ப்பு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்போ இந்த நீட் தேர்வு ரிசல்ட் தொடர்பான பிரச்சனைகள் பெரிய பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நீட் தேர்வு தொடர்பான பிரச்சனைகளை தொகுத்து kerala congress உடைய ட்விட்டர் ஐடி ஒரு த்ரெட்டை போட்டிருக்காங்க. அந்த த்ரெட்ல பல்வேறு பிரச்சனைகளை சுட்டி காட்டியிருக்காங்க. மேலும் இந்த தவறான ரிசல்ட் மூலமா அங்க ரேங்கிங்ல பிரச்சனை வந்திருக்கு, ரேங்கிங் இன்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அது என்னங்கிறத நம்ம இப்ப வரிசையா பார்ப்போம். First NEET twenty twenty four scam அப்படின்னு போட்டு இந்த வருஷம் நடந்த நீட் தேர்வு தொடர்பா பல்வேறு பிரச்சனைகள் மக்கள் எழுப்பியிருக்கிறாங்க. டெஸ்ட் எழுதின மாணவர்கள் எழுப்பியிருக்கிறாங்க. இந்த மாணவர்களோட கனவு ஆசைகளை பிஜேபி அரசு சிதைக்க பார்த்திருக்கு. கனவுகளோட இரவு பகலா படிச்ச மாணவர்களோட எதிர்காலத்தை கேள்வி குண்டு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த த்ரெட் ஆரம்பிக்கிறாங்க. இந்த முறைகேடு எல்லாம் முறையா விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பல்வேறு கேள்விகளையும் முன் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் த்ரெட்ல நீட்டோட முறையை பத்தி விளக்கிட்டு அதுக்கு அடுத்துதான் கடந்த வருஷத்துல ஃபுல் மார்க், அதாவது எழுநூத்தி இருபது மார்க் எடுத்தவங்க வெறும் ரெண்டு பேர் தான். ஆனா அதுல செகண்ட் வந்தவங்க எல்லாமே எழுநூத்தி பதினாறு மார்க் எடுத்திருந்தாங்க. ஒரு கொஸ்டினை தவிர்த்தாலோ அதுக்கு தப்பா ஆன்சர் பண்ணியிருந்தாலோ நெகட்டிவ் மார்க் மூலமா எழுநூத்தி பதினாறு தான் எடுக்க முடியும். அதனாலதான் போன வருஷம் எழுநூத்தி பதினாறு மார்க் எடுத்து ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க. ஆனா இந்த வருஷம் ஏழு பேர் எழுநூத்தி பதினஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எழுநூத்தி பதினேழு எழுநூத்தி பதினெட்டுல எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி யாரும் மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு வழியே கிடையாது, இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான பிரச்சனையை சுட்டி காட்டிருக்காங்க. அது என்னன்னா, ஹரியானாவில் இருக்கிற ஜஜ்ஜார் அப்படிங்கிற சென்டர்ல மொத்தம் எட்டு ஸ்டூடெண்ட் எழுநூத்தி இருபது எழுநூத்தி பத்தொன்பது எழுநூத்தி பதினெட்டு மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து இந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் கேள்வி எழுப்பும்போது nta, அதாவது இந்த neet exam நடத்துற தேர்வு முகமை, நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கிறோம், அதாவது நேரத்தை தவற விட்ட மாணவர்களுக்கு நாங்க கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கோம், அதனாலதான் ரெண்டாவது வந்த மாணவர்களும் எழுநூத்தி பத்தொன்பது எழுநூத்தி பதினெட்டு மார்க் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க் எடுத்திருந்தாங்க. அதுல நாற்பத்தி நாலு பேருக்கு பிசிக்ஸ் கொஸ்டினை ரிவிஷன் பண்ணனால மார்க் கிடைச்சது. நேரத்தில் இழந்ததா சொல்லி ஆறு பேருக்கு நாங்க காம்பன்சேட்டரி மார்க் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆக இவங்க சொல்ற ரெண்டு விஷயமே சந்தேகத்துக்குரியதா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த kerala congress சொல்றாங்க. இது தொடர்பான மேலும் பல செய்திகளை சொல்றாங்க. அதுல ntaவோட கூற்றின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் எக்ஸாமை வச்சு பஞ்சாப் ஹரியானா கோர்ட்ல மாணவர்கள் சார்பா மனு போடப்பட்டிருக்கு. சோ அதனாலதான் நாடு முழுக்க இருக்கிற நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சென்டர்ல வெறும் ஆறு சென்டருக்கு மட்டும் அவங்க டைம் லாஸ்ன்னு சொல்லி காம்பன்சேட்டரி மார்க் கொடுத்திருக்காங்க.
அது மட்டும் எப்படி பாசிபிலிட்டி அப்படின்னு கேட்குறாங்க. தேசிய தேர்வு முகமை சொல்றபடி அந்த ஆறு சென்டரில் இருக்கிற ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு மாணவர்கள் மட்டும் எப்படி டைமை லூஸ் பண்ணாங்க, அதாவது நேரத்தை இழந்தாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. மேலும் ஹிந்தி மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் மார்க் கொடுத்ததா சொல்றாங்க, அதுக்கும் கிரேஸ் மார்க் கொடுத்ததா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வச்சு பார்க்கும்போது ஹிந்தி மீடியமுக்கு போல இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் வந்திருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஆக போகுது, ஒரு சில வினாடிகளே அதை தெரிஞ்சுக்க முடியும், அதனால டைம் வேஸ்ட் ஆயிருக்காது அப்படிங்கிற கேள்வியை இவங்க முன்வைக்கிறாங்க. மேலும் இத்தனை மாணவர்கள் இவ்வளவு டைமை இழந்தாங்க அப்படின்னு எப்படி அவங்களால அக்யூரேட்டாக கணக்கு பண்ண முடியுது அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அப்படியே அவங்க நேரத்தை இழந்துட்டாங்க, இல்லை லேட் ஆயிடுச்சுன்னு உணர்ந்துக்கிட்டா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருக்க வேண்டியது தானே, ஏன் அவங்க எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்கல அப்படின்னு கேள்வி முன் வச்சிருக்காங்க. ஸோ தேர்வு முகமை சொல்கிறபடி அவங்களுடைய வாதங்களெல்லாம் உண்மை நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது ஹிந்தி மீடியமுக்கு பதிலாக இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் கொடுத்தனால தான் லேட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதன்படி பார்த்தாலுமே ஒரு எக்ஸாம் சென்டரில் ஆன்சர் எழுதுகிற ஓஎம்ஆர் ஷீட்டில் கொஸ்டின் பேப்பரை வாங்கினதுக்கு பின்னாடி அவங்க கையெழுத்து போடுவாங்க, அதை அந்த தேர்வு கண்காணிப்பாளர் உறுதிப்படுத்துவார். அப்படி பார்க்கும்போது ஒரு எக்ஸாம் சென்டரில் ரெண்டு மணிக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க, அவங்க ரெண்டு ஆறுக்கு சைன் போட்டிருக்கிறாங்க. அப்படின்னா அங்கே ஆறு நிமிஷம் தான் லேட் ஆகிருக்குது, இதை வச்சுட்டு அவங்க எவ்வளோ மார்க் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது சின்ன விஷயமா பார்க்கப்பட்டாலும் ஆனால் இதை வச்சுக்கிட்டு தான் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு இவங்க கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்டிஏ பல்வேறு குளறுபடிகளை பண்ணியிருக்கு, அதை முறையாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த கிரேஸ் மார்க் விஷயத்தை தாண்டி பார்த்தா அந்த ஃபிசிக்ஸ் கொஸ்டினுக்கு சொன்னாங்க இல்லையா, ஒரு ஃபிசிக்ஸ் கொஸ்டினுக்கு காம்பன்சேட்டரி மார்க் கொடுத்தேன்னு சொன்னாங்க இல்லையா, அதை பற்றி பார்க்கும்போது அணுக்களை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் அது முறையாக கணிக்கப்படக்கூடிய கேள்வியாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதில் மிகப்பெரிய கொஸ்டின் என்னன்னா, இந்த நெட் எக்ஸாமுக்கான சிலபஸை ஃப்ரேம் பண்ணுற என்சிஆர்டி புக்கே இப்போ மாற்றம் அடைஞ்சிருக்கு. என்சிஇஆர்டி புக்கோட பழைய வெர்ஷனுக்கும் இந்த வெர்ஷனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால தான் எங்களால் சரியாக கணிக்க முடியல, அதனால தான் அந்த கொஸ்டினுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்துருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை வச்சு தான் அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஃபிசிக்ஸ் அதாவது ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸை பற்றி எந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் தப்பான கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்படியே பார்த்தாலும் ஸ்டூடெண்ட் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புக்கை வச்சு தான் நாங்கள் ஆன்சர் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் nta எதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு புக்கை ரெஃபர் பண்ணுறாங்க, அதை வச்சு அவங்க எதுக்கு மார்க் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சின்ன சரியா தப்பா கேள்வி எங்கே கொண்டு போய் நிறுத்திருக்குன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு எழுநூற்றி இருபதுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க ஆயிரத்தி முந்நூறாவது ரேங்க்குக்கு போயிருக்காங்க. அவருடைய ஃப்ரெண்டு அறுநூற்றி தொண்ணூத்தோரு மார்க் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க நாலாயிரமாவது ரேங்க்குக்கு போயிருக்கிறாங்க. ஒரே ஒரு மார்க் தான் வித்தியாசம். ஆனால் அவங்க ரேங்க் சிஸ்டமே பெரிய வித்தியாசம் உள்ளா இருக்குது. இதை விளக்கத்துக்காக அவங்க ஒரு டேபிள் போட்டிருக்காங்க. அதாவது எழுநூற்றி பதினஞ்சுலேருந்து எழுநூற்றி இருபது வாங்கினவங்க ஒன்றாவது ரேங்க்குக்கும், எழுநூறுலேருந்து எழுநூற்றி பத்து மார்க் வாங்கினவங்க இருபத்தொன்னுலேருந்து இரநூறாவது ரேங்குக்கும், அறுநூற்றி தொண்ணூறுலேருந்து அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் வாங்குறவங்க இரநூறாவதுலேருந்து ஐநூற்றி பன்னெண்டாவது ரேங்க் வரைக்கும் போடப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே பார்க்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க ஆயிரத்தி முந்நூறாவது ரேங்குக்கு போயிருக்கிறாங்க. அதுவே அறுநூற்றி தொண்ணூத்தோரு மார்க் வாங்கினவங்க நாலாயிரம் ரேங்குக்கு போயிருக்கிறாங்க.
ஆனால் இந்த N T A grace mark கொடுத்ததுனால அந்த அறுநூற்றி தொண்ணூத்தோரு மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட் அறுநூற்றி தொண்ணூத்தாறு மார்க் வாங்குறாங்க. அதனால் அவங்களுடைய ரேங்கிங்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு போகுது. ஆக இந்த ரேங்கிங் சிஸ்டத்தை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ நம்முடைய குழந்தைங்களோட டாக்டர் கனவு பறிக்கப்படுது. இந்த ஒரே ஒரு எக்ஸாம் வச்சு பல்வேறு குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால மாணவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதை முறையாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த kerala congress இந்த த்ரெட்டை முடிச்சிருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை ஒட்டி ஏற்கனவே பிரியங்கா காந்தி, கன்னையா குமார், ஏன் மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட்டணியில் இருக்கிற ஏக்நாத் சிண்டே வரைக்கும் இந்த பிரச்சனையை குறிப்பிட்டு நீட் தேர்வை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பெரிய த்ரெட்டாக மாறிட்டு இருக்கும்போதே இப்போ ஸ்டூடெண்ட்டும் அவங்களுடைய பேரண்ட்ஸுமே கோர்ட்டுக்கு போகிறது இல்லை நீட் தேர்வோட புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்கிறதாகட்டும், எல்லாமே பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் என்டிஏக்கும் பேரிடியாக அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து தான் பிஜேபி கவர்மெண்ட் இந்த குளறுபடிகளை விசாரிக்கிறதுக்காக பிரதீப் குமார் ஜோஷி அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரதீப் குமார் ஜோஷி தான் neet exam நடத்துகிற முகமைக்கு சேர்மனாக இருக்கிறாரு. ஆக குளறுபடி செஞ்சவரையே குளறுபடிகளை விசாரிக்க சொல்றதுன்றது பெரிய முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ இந்த குளறுபடியும் தவிர்க்கிறதுக்காக வேற ஒருத்தர் இந்த பிரச்சனையை விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் எழுந்துட்டு வருது. இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு எழுநூற்றி இருபதுக்கு எழுநூத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்க ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தோராவது ரேங்கிங்கை பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அவருடைய டுவெல்த்து மார்க்கை வச்சு பார்க்கும்போது அவங்க ஃபிசிக்ஸ்லேயே ஃபெயிலாக இருக்கிறாங்க. அதாவது இருபத்தோரு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, கெமிஸ்ட்ரியில் முப்பத்தோரு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, பயாலஜியில் முப்பத்தொம்போது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ஆக இந்தந்த சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்க எப்படி எழுநூத்தஞ்சு மார்க்கை நீட் எக்ஸாமில் வாங்கியிருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிட்டு வராங்க. ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு கிரிமினல் மேனிப்புலேஷனே நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. இதை முறையாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நாம் இந்த த்ரெட்டில் பார்த்தது எல்லாமே சும்மா வெறும் சாம்பிள் தான். இதை வச்சு இன்னும் பல பேரண்ட்ஸும் பல ஸ்டூடெண்ட்ஸும் பல்வேறு விதமான குளறுபடிகளை முன் வச்சுட்டு வராங்க. தாங்கள் பாதிக்கப்பட்டதை எடுத்து சொல்லிட்டு வராங்க. சில பேர் கோர்ட்டுக்கு போகிறதையும் பார்க்க முடியுது. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டு வந்த நீட் பிரச்சனை இப்போது நாடு முழுமைக்கு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை வரும் அப்படின்னு கண்டறிஞ்ச தமிழ்நாடு ஆரம்பத்திலிருந்தே neet exam ரத்து பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இப்போ இந்த பிரச்சனை இந்தியா முழுக்க வெடிச்சு இந்தியா முழுக்கவே நீட் தேர்வை ரத்து பண்ணணும், நீட் தேர்வை மறுசீலனை பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை எழுந்துட்டு வருது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.